Suchitra, பொதுவாக மத்திய உள்துறை அமைச்சர் என்கிற பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் இவ்வாறாக மக்களவையில் பேசும் பொழுது இதனை எதிர்க்க மற்ற எம்பிக்களுக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்கு அப்படின்னு நாம குறிப்பிடலாம். குறிப்பாக சட்ட ரீதியாக இதனை அவர்கள் எவ்வாறு எடுத்துச் செல்ல வாய்ப்புகள் உள்ளன?
சிவரஞ்சனி, மிக முக்கியமாக அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய பேச்சு என்பது இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தினுடைய 75ஆம் ஆண்டு நிறைவு விழாவினுடைய மீதான அந்த ஒரு விவாதத்தின் மீது முன்வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த ஒரு பேச்சை மிக முக்கியமாக முதற்கட்டமாக அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் அவர்கள் மாநிலங்களவையினுடைய தலைவர் ஜெகதீப் தன்கரிடம் முன்வைத்தார்கள். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் அடுத்த கட்டமாக போராட்டம் என்ற ஒரு நடவடிக்கைகளுக்கு தற்பொழுது congress கட்சியானது நகர்ந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை பொறுத்தளவில் மீண்டும் ஒருமுறை கடிதம் மூலமாக மாநிலங்களவையினுடைய செயலகத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய பேச்சை அவர் நீக்க வேண்டும், அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு கடிதம் என்பது எதிர்க்கட்சிகள் சார்பாக அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதன் பின்னர் ஒருவேளை நாடாளுமன்றத்தினால் அந்த வாய்ப்பு நிராகரிக்கப்படும் பட்சத்தில் சட்ட ரீதியிலாக அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தை பொறுத்த அளவில் நேரடியாக அவர்களுக்கான எந்த ஒரு உத்தரவையும் நாடாளுமன்றத்தினுடைய மீதான ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியாது என்றாலும் ஒரு பரிந்துரையை உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வுகள் என்பது வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமித்ஷாவினுடைய பேச்சை நீக்குவதற்கு கோரி ஒரு அவர்கள் வழக்கு தாக்கல் செய்யும் பட்சத்தில் அந்த ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் மத்திய உள்துறை அமைச்சர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவருக்கு எதிரான ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் என்பதையும் அவர்கள் நாடாளுமன்றத்தில் மட்டுமே வழங்க முடியும். அதனை உச்சநீதிமன்றத்தின் மூலமாக அவர்களால் கொண்டு வர முடியாது என்பதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். சிவரஞ்சனி,
பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதில் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றன?
தெலுங்கு தேசம் உள்ளிட்ட பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த அளவில் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சருடைய அந்த பேச்சு என்பது எந்த ஒரு தவறும் இல்லை, அவர் உண்மையைத்தான் கூறினார் என்ற ஒரு கருத்தை தெலுங்கு தேசம் கட்சியானது தெரிவித்துள்ளது. அதே சமயம் JDU கட்சியை பொறுத்தளவில் அவர்களும் பாஜகவுடைய கருத்திற்கு ஆதரவான ஒரு நிலையையே தற்பொழுதும் எடுத்திருக்கிறார்கள். கூட்டணி ஒருபுறம் இருந்தாலும் அம்பேத்கரை அவர்கள் ஒருபோதும் எந்த முறையிலும் தாழ்த்தவில்லை என்ற ஒரு கருத்தை JDUனுடைய பல்வேறு தலைவர்களும் செய்தியாளர்கள் சந்தித்த பொழுதும் தங்களுடைய சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பதிவிட்டு வருகிறார்கள். ஒருபுறம் இது இருந்தாலும் பாஜகவினுடைய அந்த தலைவர்கள் கடுமையான ஒரு எதிர்வினையை காங்கிரசுக்கு எதிராக, காங்கிரசுடைய குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அவர்கள் முன்வைத்து வருகிறார்கள். அவை மட்டுமல்லாமல் மாநிலங்களவை தலைவர் ஜெக்தீப் தன்கர் மற்றும் அவர் மற்றும் மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா ஆகிய இரண்டு பேருமே மத்திய உள்துறை அமைச்சருக்கு ஆதரவான தங்களுடைய கருத்துக்களை அவர் முன்வைத்து வருகிறார்கள். அவர்கள் அவையில் பேசிய மொழியில் எந்த ஒரு தவறும் இல்லை, வார்த்தைகளை தவறான வார்த்தைகளை, அதாவது அன்பார்லிமெண்டரி வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்தவில்லை என்ற ஒரு கருத்தை, விளக்கத்தை ஜெகதீப் தன்கர் அளித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கூட்டணி கட்சிகளும் பாஜகவிற்கு ஆதரவாகவே உள்ளன. அதே போல மாநிலங்களவை மற்றும் மக்களவையினுடைய தலைவர்களும் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சருடைய பேச்சிற்கு ஆதரவாக நிற்கும் வகையில்தான் இந்த ஒரு கடுமையான ஒரு போராட்ட நெறிமுறையை தற்பொழுது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இன்று கையில் எடுத்துள்ளன. சிவரஞ்சனி,
இந்த போராட்டத்தினை கையாள ஆளும் கட்சி எவ்வாறு திட்டமிட்டிருக்கிறது?
ஏற்கனவே நாடு தழுவிய போராட்டத்திற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளானது அழைப்பு விடுத்திருக்கும் நிலையில் இன்று பல்வேறு மாநிலங்களில் திமுக மற்றும் காங்கிரஸ் சார்பாக அம்பேத்கருடைய பேச்சிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எழுப்பி மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையினுடைய முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் போராட்டத்தையும் தற்பொழுது கூட்டணி கட்சிகள், குறிப்பாக எதிர்க்கட்சிகளுடைய அந்த கூட்டணி கட்சிகளானது நடத்தி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் சமாஜ்வாதி கட்சி, விசிக உள்ளிட்ட கட்சிகள் வரும் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாடு தழுவிய மற்றும் ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கும் வகையிலான பல்வேறு ஆலோசனைகளையும் அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த அவையினுடைய அலுவல்கள் நாளை, குறிப்பாக குளிர்கால கூட்டத்தொடர் என்பது நாளையுடன் அதிகாரப்பூர்வமாக முடிவடையவிருக்கும் நிலையில் அந்தந்த மாநிலங்களில் எந்தெந்த மாதிரியான போராட்டங்களை அடுத்ததாக கையில் எடுப்பது, அது மட்டுமல்லாமல் தேசிய அளவிலான போராட்டங்களை எவ்வாறு நடத்துவது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனை என்பது இன்று மாலை அல்லது நாளை இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் மத்தியில் நடைபெற்று அதன் பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் வெளியாகும் என்று காங்கிரசினுடைய தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிவரஞ்சனி,
இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு ஆளும் கூட்டணி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆளும் கூட்டணி சந்திக்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலான சூழல் என்று இதனை குறிப்பிட இயலுமா?
நிச்சயமாக சிவரஞ்சனி, குளிர்கால கூட்டத்தொடரை மட்டுமே எடுத்துக்கொண்டால் கூட மொத்தம் 18 அமர்வுகளாக இந்த ஒரு குளிர்கால கூட்டத்தொடர் என்பது நடைபெறுவதாக இருந்த நிலையில் சுமார் 16 நாட்கள் அந்த அலுவல் என்பது முற்றிலுமாகவே முடங்கியிருந்தது மிக முக்கியமாக கூற வேண்டும். இந்த புதிய ஆட்சி, பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சி என்பது பொறுப்பேற்ற பின்னர் கடுமையான ஒரு சவால்கள் என்பது இது சந்திப்பது இதுதான் முதல் முறை என்று கூற வேண்டும். மிக முக்கியமாக அம்பேத்கர் குறித்த அந்த பேச்சு என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவினுடைய ஒரு சர்ச்சை, ஒரு அதன் மீதான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் எழுந்ததும் என்றுதான் மிக முக்கியமாக கூற வேண்டும். ஏற்கனவே அந்த மசோதா மீதான ஒரு விரிவான விவாதம் வேண்டும். அது ஒரு அரசியல் சாசனத்தை இழிவுபடுத்தும் வகையிலான ஒரு மசோதா என்ற குற்றச்சாட்டை காங்கிரஸ் முன்வைத்திருந்த நிலையில் அதே சமயம் அரசியல் சாசனத்தை கொண்டாடும் அதே ஆண்டில் இந்த ஒரு நிகழ்வை மத்திய அரசு செய்வது ஏற்புடையது அல்ல என்ற ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்க்கட்சிகளானது முன்வைத்து வந்தன. இந்த நிலையில்தான் தொடர்ந்து இந்த குளிர்கால கூட்டத்தொடரை மட்டும் பார்க்குமானால் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் வழங்கப்பட்ட எந்த ஒரு விவாத நோட்டீஸ்கள் மீதான ஒரு விவாதமும் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அதன் மீதும் இந்தியா கூட்டணி கட்சிகளானது கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த ஒரு படிப்படியான ஒரு நிலை தான் இந்த ஒட்டுமொத்த குளிர்கால கூட்டத்தொடரும் முடங்குவதற்கான ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக அரசியல் சாசனத்துடைய 75ஆம் ஆண்டு நிறைவு மசோதா மீதான அந்த ஒரு விவாதம் மட்டுமே இரண்டு அவைகளிலுமே மொத்தம் 4 நாட்கள் 13, 14 மற்றும் 16, 17 ஆகிய 4 நாட்கள் நடைபெற்ற நிலையில் மற்ற நாட்கள் அனைத்துமே அலுவல்கள் நடைபெறாமல் ஒத்திவைக்கப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் அதானி, மணிப்பூர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்காக அந்த போராட்டங்கள் நடைபெற்றாலும் இறுதியில் மத்திய உள்துறை அமைச்சருடைய பேச்சால் கடந்த 3 நாட்களாக இரண்டு அவைகளுமே கடுமையாக முடங்கியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். இந்த கூட்டத்தொடருக்கு பிறகு வரும் ஜனவரியில் மீண்டும் அடுத்த கூட்டத்தொடர் தொடங்கும் பட்சத்தில்
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.